ஆயர் கூனிங் சட்டமன்றத்தில் அமைதி, சுபிட்சம் மற்றும் ஒற்றுமை தொடர வேண்டும் என்ற சிந்தனையில் அத்தொகுதி மக்கள் செயல்பட்டு வருகின்றனர். அதே சிந்தனையுடன் ஆயர் கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் தேசிய முன்னணிக்கு ஆதரவு செலுத்தும் மனநிலையில் பெரும்பாலான மக்கள் இருப்பதாக மஇகா துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தெரிவித்திருக்கின்றார்.
இதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னவென்றால், இப்பொழுது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்து இருக்கின்ற நான் தேசிய முன்னணியை சார்ந்தவராகவும், அதே நேரத்தில் மற்றொரு சட்டமன்றமாகிய சென்றியாங் சட்டமன்றத்தை பிரதிநிதிக்கின்றவர் தேசிய முன்னணியை சார்ந்த MCA வேட்பாளராகவும் இருக்கின்ற காரணத்தால், இந்த இருவரோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய ஒருவர் தேசிய முன்னணியிலிருந்து வந்தால்தான் அது சுபிட்சமான மேம்பாட்டிற்கும் அதே நேரத்தில் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமைக்கும் வழிவகுக்கும் என்பதை கருத்தில் கொண்டு இங்கே இருக்கின்ற மக்கள் பெருவாரியாக தேசிய முன்னணியை ஆதரிப்பார்கள்.
இதனிடையே ஆயர் கூனிங் சட்டமன்றத்தில் மண்டபங்கள், ஆலயங்கள், கல்வி உட்பட அடிப்படை வசதிகள் ஓரளவிற்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருப்பதாக டத்தோஸ்ரீ எம் சரவணன் தெரிவித்திருக்கின்றார். எனினும் நகர்ப்புறம் மற்றும் புறநகர் பகுதியை உள்ளடக்கிய தொகுதியாக இது விளங்குவதால் இன்னும் சில வளர்ச்சி திட்டங்கள் தேவைப்படுவதாக அவர் கூறினார்.
கல்வியில் மிகச்சிறந்த கல்வி கற்றவர்களாக வேறு இடங்களுக்கு வேலைவாய்ப்பை தேடிச் செல்ல வேண்டும். அது இல்லை என்றால் ஓரளவுக்கு தொழிற்கல்வியை கற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டிற்கும் போதுமான வாய்ப்புகள் இங்கே இருக்கின்றது. குறிப்பாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், காலேஜ் கம்யூனிட்டி, அதை தாண்டி HRDF எனப்படுகின்ற மனிதவள மேம்பாட்டு அமைச்சின் மூலமாக அல்லது துறையின் மூலமாக அவர்கள் தொழில் கல்வி பயில்வதற்கான பயிற்சி திட்டங்கள் என்று பல்வேறு விதமான வாய்ப்புகள் இங்கே இருக்கின்றது. அதை அவர்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
மேலும் இங்குள்ள மக்கள் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக சரவணன் தெரிவித்தார். இந்த ஒற்றுமையை இந்தியர்களும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இங்கே இருக்கின்ற மலாய்க்காரர்களும் சீனர்களும் இனம் கடந்து சிந்திக்கின்றார்கள். அப்படி இல்லை என்றால், கடந்த நான்கு தேர்தலில் என்னை எதிர்த்து மலாய்க்காரர்கள் போட்டியிட்டிருக்கிறார்கள், சீனர்கள் போட்டியிட்டு இருக்கின்றார்கள். இதையெல்லாம் தாண்டி இங்கே இருக்கின்ற மலாய்க்காரர்களும் மற்ற இனத்தவர்களும் நமக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்றால், அவர்கள் இந்த இனங்களுக்கு இடையான ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய சமுதாயத்தையும், இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் சீன சமூகத்தையும், இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் மலாய்க்கார சமூகத்தை பிரதிநிதித்து ஒரு மூவினமும் ஒற்றுமையாக வாழுகின்ற ஒரு காட்சியை இந்த தொகுதியில் மக்கள் காட்டியிருக்கின்றார்கள்.
வரும் ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறவிருக்கும் ஆயர் கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு தாப்பாஹ் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.